Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. அமைச்சர் udhayanidhi stalin விரைவில் துணை முதலமைச்சர் ஆகப் போகிறார் என்ற ஒரு யூகம், ஒரு ஆரூடம் தொடர்ந்து அரசியல் வட்டாரங்களில் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர் என்னைக்கு அமைச்சராக பதவியேற்றாரோ அதிலிருந்து சில நாட்களிலே அவர் அடுத்தது டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகப் போகிறார் என்று அவருக்கு நெருக்கமான இளைஞரணியினர், அவருக்கு நெருக்கமான அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் வெளிப்படையாகவே தொடர்ந்து பேசி வந்தார்கள். ஆனால் மாதக்கணக்கில் அந்த பேச்சு அப்படியே இருந்த நிலையில் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அமெரிக்கா பயணம் செல்ல இருக்கும் நிலையில் அதற்கு முன்பு அமைச்சரவை மாற்றம் நடக்கும். அந்த அமைச்சரவை மாற்றத்தோடு udhayanidhi யை டெப்டி சீஃப் மினிஸ்டர் என்ற ஒரு அடைமொழியோடு நாம் அழைக்கலாம் என்றும் அவரது திமுகவில் பலர் வெளிப்படையாகவே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருந்தால் அங்கே திமுகவின் மத்திய அமைச்சர்கள் இடம்பெற்றிருக்கிற சூழலில் இங்கே udhayanidhi யை துணை முதலமைச்சராக ஸ்டாலின் ஆக்கியிருப்பார். ஆனால் இந்தியா கூட்டணி அங்கே ஆட்சி அமைக்க முடியாமல் போனதால் அவர் இந்த திட்டத்தை தள்ளி வைத்தார் என்று அப்போதும் சில விஷயங்கள் திமுக கட்சிக்குள் பேசப்பட்டன. அதே போல இன்னொரு விஷயம், udhayanidhi யை துணை முதலமைச்சர் ஆக்குவதற்கு கட்சியில் இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள் சிலர் வெளிப்படையாக அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவில்லை என்றாலும் உள்ளுக்குள்ளே தங்களது வட்டாரங்களில் அவர்கள் மெல்ல மெல்ல அதிருப்தியை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விஷயமும் திமுகவுக்கு உள்ளிருந்தே நமக்கு கிடைத்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்று திமுகவின் நாற்பத்தி ஐந்தாவது இளைஞரணி ஆண்டு விழாவிலே பேசிய அமைச்சர் udhayanidhi stalin, எனக்கு வந்து அந்த பதவி கொடுக்க போகிறாங்க, இந்த பதவி கொடுக்க போகிறாங்கன்னு எல்லாம் வதந்திகள் ஊடகங்களில் வருது, அதை நம்பிக்கிட்டு நீங்களும் ஒரு தீர்மானம் போட்டு துண்டு போடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க என்று சிரித்து கொண்டே அந்த விஷயத்தை நிராகரிக்கிற ஒரு துணியிலே நேற்று அவர் பேசினார். அது மட்டுமல்ல, நேற்று திமுகவின் பொதுச் செயலாளர் Duraimurugan பேசும்போது அதை வந்து முதலமைச்சர் தான் முடிவெடுப்பார் என்று சொன்னார். இன்று அதே Duraimurugan வேலூரிலே அவருக்கு அறிமுகமான சில செய்தியாளர்களிடம் பேசும்போது, நீங்கள் வந்து கிட்டத்தட்ட அண்ணா காலத்திலேருந்து திமுகவில் இருக்கீங்க, நீங்களே வந்து என்ன சொல்றீங்கன்னா, அறுபது வருஷத்துக்கு மேலே நான் திமுகவில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்களே பலமுறை சொல்லியிருக்கீங்க. அந்த அந்த இப்படிப்பட்ட இந்த நிலையில் துணை முதலமைச்சர் என்ற பதவி உங்களுக்கு பொருத்தமாக இருக்குமே என்று வேலூர் செய்தியாளர்கள் இன்று கேட்டபோது அதற்கு Duraimurugan சொன்ன பதில், கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவாங்க என்று சொல்லிவிட்டு கையெடுத்து ஒரு கும்பிடை போட்டுவிட்டு எடுப்பா வண்டியை என்னட்டு என்று தனது ஓட்டுநரிடம் அவர் சொல்கிறார். இந்த இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்று சேலம் ஓமலூரில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான Edapadi Palanisamy பேசும்போது அவர் என்ன சொ சொல்றாருன்னா, திமுகவில் குடும்ப அரசியல் என்பது ஆட்சியிலும் இருக்கு, ஏன் udhayanidhiக்கு மட்டும் இந்த பதவியை டெப்டி சீஃப் மினிஸ்டர் என்ற பதவி ஏன் udhayanidhiக்கு அளிக்க வேண்டும்? அந்த கட்சியிலே மூத்த முன்னோடிகள் பல பேர் இருக்கிறார்களே, ஏன் அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று ஒரு கேள்வியை Edapadi Palanisamy கேட்டார். இதே நேரம் இங்கே சென்னையிலே அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஆங்கில ஊடகங்களிடம் ஆங்கிலத்திலே பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காருன்னா, திமுக அரசாங்கத்தில் யாரை அமைச்சராக்குவது யாரை துணை முதலமைச்சராக்குவது என்பதெல்லாம் அவர்களின் விருப்பம். அதே நேரம் மக்கள் மத்தியிலே விவாதிக்கப்பட்டு வருகிற ஒரு விஷயம், udhayanidhi ஸ்டாலினுக்கு ஸ்டாலினுடைய மகன் என்பதை தவிர அந்த அந்த பதவியை அடைவதற்கு வேறு தகுதி இல்லை. அதே நேரம் அங்கே இருக்கிற Duraimurugan போன்ற மூத்த முன்னோடிகள் அண்ணா காலத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிறார்கள். அண்ணாவை பார்த்தவர் Duraimurugan, அதற்கு பிறகு கலைஞர் அவரோடு அரசியல் செய்தவர், அதன் பிறகு இப்போது இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலினோடு அரசியல் செய்கிறவர். இந்த நிலையில் Duraimuruganுக்கு ஏன் துணை முதலமைச்சர் பதவியை கொடுக்கக்கூடாது என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சற்று இன்னும் அதை எடப்பாடி கேட்டதற்கு சற்று விரிவாகவே இன்று பேட்டியளித்திருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேற்று ஜூலை இருபதாம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் டாக்டர் Ramadoss அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். என்ன வெளியிட்டிருந்தார்னா, வன்னியர்கள் மீது திமுகவுக்கு ஏன் இந்த வன்மம் என்று ஒரு கேள்வி எழுப்பி பாமக நிறுவனர் டாக்டர் Ramadoss அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, திமுகவில் நூற்றி முப்பத்தி ஓரு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அந்த எம்எல்ஏக்களில் மொத்த நூற்றி முப்பத்தோரு எம்எல்ஏக்களில் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருபத்தி மூணு பேர், அதாவது பதினேழு புள்ளி அஞ்சு அஞ்சு சதவீதம் எம்எல்ஏக்கள் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிற இருக்கிறார்கள். அப்படி பார்த்தா மொத்தமுள்ள அமைச்சரவையில் ஆறு அமைச்சர் பதவிகள் வன்னியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கணும். ஆனால் ஸ்டாலின் கொடுத்ததோ மூணு தான் என்று சொல்கிறார். இப்படி வரிசையாக சொல்லும்போது அரசு அரசு நிர்வாக ரீதியில் இப்படி என்றால் கட்சி ரீதியிலும் திமுகவில் வன்னியர்கள் ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்று அதே அறிக்கையிலே இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். திமுகவின் கட்சி அமைப்பிலும் வன்னியர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து தலகர்த்தர்களாக இருந்த வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்லாம் கடைசி காலத்தில் திமுக தலைமையால் எப்படியெல்லாம் உதாசீனப்படுத்தப்பட்டார்கள் என்பதையெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதே போல திமுக ஆரம்பித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து இந்த எழுபது ஆண்டுகளில் எழுபது எழுபத்தஞ்சு ஆண்டுகளில் பொதுச் செயலாளர், பொருளாளர், அதாவது அந்த கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் இந்த நிர்வாக பதவிகளில் ஒரே ஒரு வன்னியர் கூட நியமிக்கப்படலை என்று சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் கலைஞர் மறைவுக்கு பிறகுதான் வேறு வழி இல்லாமல் திமுகவின் பொருளாளர் பொருளாளராக இருந்த Duraimurugan அவர் வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்பதால் Ramadoss அதை சுட்டி காட்டுகிறார். வன்னியர் சமுதாயத்தைச் சேர்ந்த Duraimurugan அதற்கு பிறகுதான் பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டார் என்று சொல்லி Ramadoss இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். Duraimurugan பொதுச் செயலாளராக ஆக்கப்பட்டாலும் பொதுச் செயலாளர் பதவிக்கு உரிய அதிகார அதிகாரங்கள் அவருக்கு வழங்கப்படலை. பொதுச் செயலாளராக இருந்தபோதும் கூட அவரது பெயரில் வரும் தலைமை கழக அந்த அறிவிப்புகள் அவருக்கே அறியாத நிலையில்தான், அதாவது அவருக்கே தெரியாமல் அவரது அவரது பெயரில் பொதுச் செயலாளர் என்ற பெயரில் அறிவிப்புகள் திமுகவில் வருகின்றன. இதுதான் திமுக அரசிலும் திமுக கட்சியிலும் வன்னியர்களுக்கு இருக்கிற முக்கியத்துவம் என்று டாக்டர் Ramadoss நேற்று விரிவான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். சொல்லி வைத்தார் போல இன்று அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi Palanisamy மூத்த முன்னோடிகள்லாம் இருக்கும்போது udhayanidhi க்கு மட்டும் எதுக்கு துணை முதல்வர் என்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். அதே போல ஜெயக்குமார் இப்படி கேட்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுகவின் மேல்மட்டத்தில் ஏற்கனவே திரு Duraimurugan அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் Ramadoss அவர்களுக்கும் நல்ல நட்பு உண்டு என்பதை அனைவரும் அறிந்ததுதான். கலைஞர் காலத்திலேயே பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஏதேனும் உரசல்கள் நெருடல்கள் ஏற்படுகிற வகையில் இருந்தால் சமாதான தூதுவராக கலைஞரால் டாக்டர் ராமதாஸிடம் பேசுபவர் Duraimurugan தான். இந்த நிலையில் அந்த உறவு இன்னும் நீடிக்கிறது. இதன் அடிப்படையில் ஒருவேளை Duraimurugan தனக்கு நெருக்கமான வட்டாரங்களில் ஏதும் வருத்தப்பட்டிருப்பாரோ, அந்த வருத்தத்தை தான் Ramadoss தனது அறிக்கையிலே எதிரொலித்திருக்கிறாரோ என்றெல்லாம் கூட திமுக மேல்மட்டங்களில் விவாதம் நடந்து வருகிறது என்று சொல்கிறார்கள். அதே நேரம் நாம் Duraimurugan வட்டாரத்தில் விசாரிக்கும் போது, என்னங்க இப்படி சொல்கிறீங்க, அவர் பொதுச் செயலாளர் என்ற பதவியை அவர் ஏற்கும் போது என்ன பேசினார்? நான் வந்து அண்ணா காலத்திலிருந்து இருக்கேன், கலைஞரோட ஐம்பது வருஷம் இருந்திருக்கேன், இப்போது கலைஞர் அண்ணா வடிவில் ஸ்டாலினை பார்க்கிறேன், எனது குடும்பம் உங்கள் குடும்பத்துக்கு என்றென்றும் சேவை செய்யும் என்று Duraimurugan பொதுச் செயலாளர் ஆனபோது பேசினார். அதற்கு பிறகு udhayanidhi வருவார், அப்புறம் இன்பநிதியும் வருவார் என்றும் பேசியவர் தான் Duraimurugan. அதனால் Duraimurugan பேரை வச்சு எதிர்க்கட்சிகள், குறிப்பாக டாக்டர் Ramadoss, Edapadi Palanisamy ஆகியோர் எப்படா அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இவரை இவரை வைத்து அவர்கள் அரசியல் செய்கிறார்களே தவிர இவருக்கு அதெல்லாம் எந்த ஒரு பெரிய அளவான ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ஏனென்றால் இதுதான் முக்கியம். ஏனென்றால் ஏற்கனவே அவருடைய அமைச்சரவை ரீதியாகவும் சரி, அவருடைய கட்சி பதவியான பொதுச் செயலாளர் என்ற ரீதியாகவும் சரி அவருக்கு வருத்தங்கள் உண்டு. ஆனாலும் தனது மகன் கதிர் ஆனந்த் மீண்டும் எம்பியாக வேலூர் தொகுதியில் அவர் மீண்டும் எம்பி வேட்பாளராக ஆவதற்கு Duraimurugan என்ன பாடுபட்டாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால் கட்சியில் தனக்கு அடுத்ததாக தனது மகன் கதிர் ஆனந்த் வளர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டில், என்ற ஒரு விருப்பத்தில் Duraimurugan தனது பல்வேறு மனப்புழுக்கங்களை போட்டு புதைத்து விட்டார் என்று அவருக்கு நெருக்கமான வேலூர் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இன்னும் இன்னைக்கு முக்கியமான இன்னொரு விஷயம், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஒரு மாதம் சிறையிலே இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று புழல் சிறையில் இருக்கும்போது அவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறி ஸ்டான்லி மருத்துவமனையில் இன்று பகல் இன்று பிற்பகல் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு கடந்த வாரமே சிறை மருத்துவமனையில் செக் செய்த போது பிபி பிரச்சனை இருப்பதாகவும் அதனால் ஸ்டான்லி மருத்துவமனைக்கு போகலாம் என்று ஒரு விவாதம் வந்ததாகவும் சொல்கிறார்கள். ஆனால் இன்று திடீரென அவருக்கு ஹார்ட் பீட்டு அதிகமாகிவிட்டது என்றும் அந்த அடிப்படையில் அவர் உடனடியாக ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் கூறுகிறார்கள். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நாளை ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு விசாரணைக்கு வருகிறது. ஏற்கனவே அவர் ப மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் மனு கேட்டு அது கீழமை நீதிமன்றம் முதல் உச்சநீதிமன்றம் வரை ஏற்கனவே மறுக்கப்பட்டது. அதன் பிறகு ரெகுலர் பெயில் பெட்டிஷன் போட்டார். அதுவும் ஆங்காங்கே மறுக்கப்பட்டு இப்போது உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. அதையும் விசாரணையை அமலாக்கத்துறை மிகுந்த தாமதப்படுத்துவதாக கடந்த முறை அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜி தரப்பினர் கடுமையாக குற்றம் சாட்டினார்கள். இந்த நிலையில் நீதிபதி அபய் எஸ் ஓகா, அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் முன்னிலையில் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு நாளை ஜூலை இருபத்தி ரெண்டு விசாரணைக்கு வர இருக்கிற இந்த நிலையில் இன்று ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்பது விவாதிக்கப்படுகிற ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. நாளை செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் என்று திமுகவில் ஒரு தரப்பினர் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் என்றும் அங்கிருந்து வரும் தகவல்கள் நமக்கு சொல்கின்றன. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.